இதுல நமக்கு எப்படி இதை நம்ம புரிந்து கொள்வது, ஏன் அப்படி காசி தீர்த்தத்திற்கும் அந்த கன்னியாகுமரி தீர்த்தத்திற்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். முதல்ல பாத்தீங்கன்னா இந்த காசியில ஓடக்கூடிய புண்ணிய நதி தான் தோன்றியது கிடையாது. அது மேலோகத்துல பாயக்கூடிய ஒரு ஜீவ நதி. அது அந்த நதியைத்தான் இந்த மக்களும் பலன் பெறும் படியாக அந்த பூமியில அது ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் நமக்கு வடநாட்டுல அந்த காசிங்கிற விஸ்வநாதர் கோயிலை ஒட்டி பாயக்கூடிய நதி. அப்ப மேலோகத்துல பாயக்கூடிய அந்த நதி அந்த கங்கைங்கிற பேர்லயே கீழே வரும்போது அதுதான் ஒட்டுமொத்த நதி மூலத்திற்கும் அது ஒரு ஆதாரம். இந்த உலகத்துல எங்க நதி என்று ஆறு என்று ஓடினாலும் சரி, அல்லது இந்தியாவில எந்த இடத்துல இன்னும் எத்தனையோ நதிகள் ஆறுகள் ஓடினாலும் அனைத்து ஆறுகள் நதிகளுக்குமான ஒரு பிறப்பிடம், ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பிறப்பிடம் என்று சொன்னால் அது கங்கை நதி தான். அதனாலதான் கங்கா ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கங்கா ஸ்நானம்னா கங்கையில குளிச்சாச்சா, எந்த தண்ணியில குளிச்சாலும் கங்கை தண்ணியில குளிச்சதா சமம்ங்கிற மாதிரி அன்னைக்கு முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த தீபாவளி அன்னைக்கு குளிக்கிறத சொல்லுவாங்க. சோ அப்போ இதுதான் அங்க சொல்லப்படுகிறது. அந்த கங்கை நீர் எங்க பாயுதோ அதை முதல்ல ஆதியில பாயக்கூடிய அந்த இடமான காசியை மிக புண்ணிய தீர்த்தமாக இங்க சொல்லப்படுகிறது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நதியுமே ஒவ்வொன்றுமே அந்த கங்கையினுடைய இதுல இருந்து தோன்றியவை தான். அப்போ இந்த பனிரெண்டு நதிகளும் நம்ம சொல்லக்கூடிய பன்னிரெண்டு நதிகள் சொன்னோம் இல்லையா, பன்னிரெண்டு வருடத்திற்கும் பன்னிரெண்டு நதிகள். அப்போ இந்த பனிரெண்டு நதிகள்ல பதினொன்று நதிகளும் ஒண்ணு கங்கை ஆயிடுது, மீதி பதினொன்று அந்த கங்கையிலிருந்து தான் உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை நம்ம ஆன்மீக ரீதியாக நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த பனிரெண்டு நதிகளும் என்ன பண்ணுதுன்னா கடல்ல தான் போய் கலக்குது. ஓரிரண்டு நதிகள் இந்த பெரிய நதிகளோட போய் கலந்துருது, மீதி எல்லா நதிகளுமே கடல்ல கலக்குது. அதுல ஒரு ரெண்டு நதி மட்டும் என்ன பண்ணுதுன்னா அரபிக்கடல்ல கலக்குது. மீதி உள்ள பத்து நதிகளும் கூட்டு சேர்ந்து வங்காள விரிகுடால தான் கலக்குது. அதாவது ஒரு பக்கம் நமக்கு அரபிக்கடல் இருக்குது, இன்னொரு பக்கம் வங்காள விரிகுடா. அப்ப இந்த பனிரெண்டு நதியுமே இந்த கடல்ல ரெண்டு கடலையும் சங்கமிக்கிறது. அப்படி சங்கமித்த அந்த அரபிக்கடலும் அந்த வங்காள விரிகுடாவும் மீண்டும் எங்க வந்து கூடுதுன்னு பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில வந்து கூடுது. அந்த ரெண்டு கடலும் சேர்ந்து கன்னியாகுமரி ஏற்கனவே இருக்கக்கூடிய நம்ம இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்தியன் ஓஷன், அதுல வந்து இந்த ரெண்டு கடலும் ஆக மூணு கடலும் சங்கமிக்கின்றன. அப்போ கங்கையிலிருந்து உற்பத்தியான கங்கை நீராக இருக்கட்டும், அதிலிருந்து உற்பத்தியான மீதி ஒன்று பதினொன்று நதிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த கடல்ல சங்கமித்து கடைசியாக வந்து அந்த பனிரெண்டும் ஒன்றாக கலக்கக்கூடிய இடம் கன்னியாகுமரி. அதுல நீங்க பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி கடற்கரையில ஒரு இடத்துல எழுதி வச்சிருப்பாங்க திரிவேணி சங்கமம். அந்த இடத்துலதான் மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, புனித நீராடுவாங்க.